எவ்வளோ அழகாக தங்க குட்டி வரைஞ்சிருச்சு.
இந்த வீடியோல இது வட இது
ம் ம் சொல்லு.
Joker.
Joker, very good. எவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்காரு ஜோக்கரை. எப்படி இப்படி கலர் கொடுத்தீங்க?
ஜோக்கர்ல
ஆ
இப்படி இது மாதிரி செய்ய போடு.
ஆ ம்
எங்க அக்கால செஞ்சிருக்கான கலர் இது.
ம்
இந்த கலர் தான் நான் அடிச்சிருக்கேன்.
சரி, நீ ஸ்கூலுக்கு போயிட்டே என்ன போகலையா?
ஒயிட்டு
ஸ்கூலில் சேர்ந்துட்டே சேரலையா?
சேர்ந்துட்டேன்.
இன்னும் சேரலை.
ஆமாம்
பென்சிலை நான் இப்படி பிடிச்சிருக்கேன், கரெக்டாக வர. உண்மையை என்கிட்ட சொல்லணும். இது வரைஞ்சது யாரு? இதெல்லாம் வரைஞ்சது யாரு?
அக்கா.
அக்கா. எது வரைஞ்சா காமி? இது பூரா அக்கா வரைஞ்சாளா? பொய்யே சொல்ல மாட்டானடி.
நோ.
ஆ இது சரி, இது யார் வரைஞ்சது? அதை மட்டும் சொல்லு. நீ வரைஞ்சியா? உண்மையா?
ஆம்.
அப்போ வர இன்னொரு வாட்டி வர.
டென் டென் இதான் இதான் என் பேக்ல இருந்துச்சு.
டென்ஸா? ம் ஆ சரி, ஃப்ரெண்ட்ஸை எப்படி சொல்கிறது?
பச்சை.
மச்சான். சரி வர, மச்சான்லாம் பார்க்கட்டும். வர வர வர. ஏன்னா ஒரே இடத்துலயே கொடுத்துட்டு இருக்க.
ஒரே இடத்துல அப்படி வைக்கணும்ல.
ஓகே ஓகே, இரு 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 நிலா, அவனே வரவான். பென் என்ன பென்சில் எப்படி பிடிச்சிருக்க? என்ன உளிய பிடிக்கிற மாதிரி பிடிச்சிருக்க?
நம்ம இருக்கோ
எவ்வளோ அழகா வரைய நம்பர் தம்பி. குட் பாயாக இருக்கான். எல்லாத்தையும் நல்லா நிரப்பணும்.
குறுக்கி வைக்க போடி, குறுக்கி வைக்க போடி, நல்லா வரைகிறேன்.
அச்சச்சோ, என்னடா வெளியே வந்துருச்சு.
பரவாயில்ல, ரப்பர் வச்சு வச்சுக்கலாம்.
லப்பர் வச்சு அழிச்சுக்கலாமா? சரி, லப்பர் எடுப்பா.
ரப்பர் என்னோட பேக் வச்சு
அவனோட பேக் எடுத்துட்டு வா போ.
ஆரம்பிச்சுட்டா. அடா
ப்ளீஸ் ப்ளீஸ், நான் கலர் பண்ணுறேன்.
அவனோட பேக் எடுத்துட்டு வந்து கொடு. இரு இரு நிலா, இரு நிலா, அவனே வரையட்டும். வர வர வர.
போட்ட
இங்கே. ஆமாம், ரப்பர் என்ன எப்படி இருக்கு?
லிப்ஸ்டிக்
லிப்ஸ்டிக் ரப்பரா? சரி வரேங்க, பரவாயில்ல. ஏ எவ்வளோ அழகாக அழிக்கிறான் பாரு. எப்படி அழிச்ச?
புடிச்சு
பென்சில்னால
ம்
பாட்டிக்குல இந்த கலரு இப்படி போனா அப்படி இதுக்குள்ள அழுக்கு போயிடும்.
பென்சில்னால வாங்கிக்கோ.
ம் சரி.
அந்த அழுக்குல
இல்லை நீ சும்மா இரு நிலா, அப்படிலாம் செய்யாத, அவன் வேறையா இருக்க.
தப்பா பண்ணிட்டேன்.
சரி நீ வர நீ வர.
தப்பா பண்ணிட்டேன்.
கலர் கொடு நீயே. ஆ லப்பரையே பிச்சிட்டியடா.
மாட்டிடலாம்.
மாட்டிமா? எப்படா மாட்டுற? மாட்டிட்டான்டா.
இதே கலர்
இங்கே கொண்டா, இங்கே கொண்டா.
நான் அடிக்கிறேன்டா சுவி, நான் அடிக்கிறேன், நீ அடி.
ஆ
போற போற அவனே அடிச்சிருவான், விட்டுரு.
அன்னைக்கு சொல்லு, அடிக்கும் போது போட்டு நான் அவளை பண்ணுறேன்.
இன்னும் ஸ்கூலுக்கே போகல, இவ்வளோ அழகாக கலர் அடிக்க பழகிட்டியா? ம்
நான் அறா இது அடிக்கிறேன்.
அடி அடி, கீழே வச்சுக்க பக்கத்தில்.
கக்கி.
ஏ கக்கி எங்கிட்ட
இந்தா இருக்கு பென்சிலு, இந்தா
பென்சில்
இங்கே வச்சுக்கோ.
வேமாடுறா.
வருது
பயந்துட்டியா பயந்துட்டியா?
இல்லையா?
ஏய் வரடா,
அழைச்சுக்கிறேன்.
போது விடு, சமமாயிடுச்சு விடு.
இங்க பாரு,
என்னடா இப்படி வந்து வரைகிற இவ்வளோ அழகா?
நெகோ இது
ம்
அடியில கலரு அதுதான் நான் என் நான் வச்சுக்குவேன் வந்து அடி.
ம்
இந்த அள்ளுதான்.
ஏ ப்ளீஸ் தான்
தம்பி வரைய சொல்லு. உளி எப்படி தான் கையில் பிடிச்சிருப்பாங்க, அது மாதிரி பிடிச்சி வச்சுருக்கான் பெண்ணை, இந்த பென்சிலை.
நல்லாவே லட்சி.
அழுத்தி வரையக்கூடாது ஒரே இடத்துல. அக்கா எப்படி கொடுத்துருக்கா பாரு, லைட்டாக கொடுக்கணும், அழகா
Two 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 two
எல்லா சைடும் கொடுக்கணும் கரெக்டாக. அக்கா எப்படி வரையணும்னு சொல்லித்தர சொல்லவா? ஒரு தடவை சொல்லி கொடுறா பாப்பா. சரி விடு, நீயே வர.
two two two
good பாயா நீயே?
two.
Good பாயா பேட் பாயா?
Bad boy
நீ சொல்லுப்பா
bad பாய்ன்னு சொல்றா.
ஜுவி, நீ சொல்லு.
நல்ல பிள்ளாடி.
நல்ல பிள்ளை, போடி வாடின்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல.
நீ அப்படி சொன்ன.
சரி சாரி சாரி, இனிமேல் சொல்ல மாட்டேன். சரி சொல்லு. சரி போடி வாடின்னு சொல்லலாமா பெரியவங்கள?
சொல்லலாம் சொல்லலாம்.
சொல்லலாமா? என்ன அவ்வளோ பெரிய ஆளா?
இல்ல கலராச்சு சொல்லுவேன்.
சரி காலர் அடிச்சு சொல்லு. அப்பா போடா வாடான்னு சொல்கிற?
சொல்லுவேன் மாதிரி.
நான் சொல்லுவேன்.
கிரிக்கு உன் வாயில குத்திடுவேன்.
ஏ
சிரிக்க மண்டையில குத்திடுவேன்.
ஏ குத்திடுவேன், நீ வயிற்றுல கிழிச்சு சாப்பிட்டுடுவேன்.
ஏய் நான் நல்லா ஷார்ப்பா சில வச்சு மண்டையில குத்தி விடுவேன்.
நீ சொல்லு. அப்படிலாம் சொல்லலாமா?
மட்டை மட்டை மண்டைய கிழிச்சிடுவேன்.
நான் கண்டா மண்டையை குடிச்சிருவேன்.
ஒரு வாயை பிச்சு உட அடிக்கிடுவேன்.
என்ன அடிச்சிருவா?
கண்ணை பிச்சிருவேன் பார்த்துக்கோ.
உன் வாய் உடஞ்சி காலேஜ் பண்ணிடுவேன்.
காதையும் கண்ணை மூக்கை வாயை பிச்சு எடுத்துருவேன் பார்த்துக்கோ.
ஏய் லூஜே, கால் உடைச்சிடுவேன்.
ஏய் காலை கையை உடச்சிருவேன்.
ஏய் மணியார்.
மரியாதையா பேசுவியாண்டி?
ஏய் மண்டையை உடச்சி விட்ருவேன்டா.
ஏய் வண்டி.
ஏய் பெஞ்சில் வச்சு கித்திடுவேன்.
ஏய் ஜோக்காடு லூஜு.
ஜோக்கர் மண்டியா
எது ஜோக்கரு தெரியுமா உனக்கு?
தெரியும்
ஜோக்கர் என்ன பண்ணுவார்?
வச்சு நான் கலர் பண்றேன்டா.
பேச்சும்
என்ன பேச்சும்?
இந்த வீடியோட பேசுறதுக்குள்ள
ம் சொல்லு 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 சொல்லு.
என்ன
சுண்ணா கலர் பண்றேன்டா.
இங்க பாரு பார்த்தா தம்பி அவ்வளோ அழகா செஞ்சுட்டா.
என்னடா சூப்பராக வரைஞ்சிருக்கான்ல, பரவாயில்ல.
ம்
கிறுக்குனாலும் கூட அது ஒரு அழகாக இருக்குல்ல. உன்னை மாதிரி இல்லை இருந்தாலும் இவன் வந்து குட்டி பிள்ளையாக இருந்தாலும் இவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்கான். சரி, தம்பிக்காக கிளாப் பண்ணு ப்ளீஸ். நல்லா சத்தமாக கிளாப் பண்ணு. ம், தேங்க்யூடா தேங்க்யூடா. சாப்பிட்றா வந்து.
சாப்பிட மாட்டேன்.
ஏன்
என் வயிறு குப்பையா?
வயிறு பசிக்கலையா உனக்கு? என்ன வயிற்று என்ன குப்பையான்னு கேட்குற? என்ன வயிற்றுக்குள்ளே என்ன வச்சுருக்க?
கேக்.
ஓ, கேக்கு சாப்பிட்டியா? எவ்வளோ கேக் சாப்பிட்ட?
நிறையா.
கொஞ்சம் சோறு சாப்பிடு, ரச சோறு பருப்பு சோறு சாப்பிட்றியா?
என் வயிறு குப்பையா?
உன் வயிறு குப்பை இல்லடி, தொப்பை.
வயிறு குப்பை.
சரி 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 சரி. உன் வயிறு குப்பையான்னு கேட்குறியா?
வயிறு குப்பை கத்தியா?
ஓ, குப்பை தொட்டியான்னு கேட்குறியா? உனக்கு எவ்வளோ அறிவு இருக்குடா டேய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.